Hi, welcome back to Riyaraj R P N vlogs. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இது வரைக்கும் யாராச்சும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்கும். ஸோ நான் வந்து லாஸ்ட் வீக் ஒரு எறா தொக்கு பண்ணியிருந்தேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நானே எக்ஸ்பெக்ட் பண்ணலை இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமான்னு. வாங்க அது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். எல்லாருமே வந்து எறா தொக்கு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டில் பண்ணுவாங்க. நான் நார்மலாக தான் பண்ணேன். பட் இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் எதிர்பார்த்த அளவோட டேஸ்ட் அதிகமாக தான் இருந்துச்சு. எல்லாரோட மைண்ட் செட்டும் எப்படின்னா, நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்டா பிடிக்கவே பிடிக்காது. எனக்கும் அந்த மாதிரி தான். ஒரு சில டிஷ்லாம் அப்படி தான். ஸோ நான் வந்து இந்த டிஷ்ஷை செய்யும் போதே வந்து எனக்கு மைண்டு ஃபுல்லாகவே என்னடா இது நம்ம செய்கிறோம், ஆனால் சாப்பிடுவோமான்னு தெரியலேன்னு தான் யோசிச்சு செஞ்சேன். பட் வந்து நம்ம ஆர்வமாக செய்யறதுனால இல்லை ஆசையாக செய்யறதுனால தெரியல, எனக்கு இந்த டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. நான் இறால் வந்து அப்படியே முழுசாக தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா வந்து இப்போ வாங்குற இடத்துலலாம் உரிச்சு கொடுக்குறாங்க. நான் ரொம்ப நாளாக ஆயிடுச்சே, சரி நம்மளே செய்வோம்னு சொல்லிட்டு தான் நான் அப்படியே முழுசாக வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். வாங்கிட்டு வந்து நான் வந்து எப்படி உரித்தேன் அப்படின்னா, தலையும் வாலையும் ஃபஸ்ட்டு எடுத்து அதுக்கு மேலே உள்ள கூடை எடுத்துட்டேன். அப்புறம் நடுவில் வந்து கத்தியை வச்சு கீறி அதில் உள்ள நரம்பை மட்டும் நான் தனியாக எடுத்துட்டேன். ஸோ அது வந்து இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து அதை ஒரு நாலஞ்சு தடவை சும்மா நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து கல் உப்பும் மஞ்சளும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து கொஞ்சம் ஸ்மெல்லு வருன்றதுனால நான் அந்த மாதிரி பண்ணிக்குவேன். எப்பயுமே நம்ம நான்வெஜ் வாஷ் பண்ணும்போது கல் உப்பும் மஞ்சளும் போட்டு வாஷ் பண்ணோம்னா நமக்கு ஸ்மெல் வந்து அதிகமாக வராது. நிறைய பேர் வந்து அந்த இறைச்சி ஸ்மெல் வரும்போது சாப்பிடவும் மாட்டாங்க. ஸோ அதனால வந்து நான் இந்த மாதிரி தான் வாஷ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் கடாயில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போவே போட்டால் தான் அந்த ரா ஸ்மெல் வந்து போயிடும்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே போட்டுக்குவேன். அதுக்கப்புறம் நல்லா ஸ்மெல் போனதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கினேன். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு கல் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் மசாலா பொருள் ஆட் பண்ணிக்கிட்டேன். என்னென்ன மசாலா சேர்த்துக்கிட்டேன் அப்படின்னா மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள் தான். நான் எப்பயுமே வீட்டுக்கு அரைக்கிற மிளகாத்தூள் தான் எல்லா குழம்புக்குமே சேர்த்துப்பேன். எல்லா மசாலாவையும் சேர்த்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றிருந்தேன். தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த இறாலை தான் எடுத்து போட்டுட்டு இருந்தேன். ஸோ இறால் வந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் போதும் வேகிறதுக்கு. அதுக்கு மேலே வெந்துச்சு அப்படின்னா லப்பர் மாதிரி ஆகிடும். இது என்னோட மேரேஜ் ஆன புதுசில் செம்ம எக்ஸ்பீரியன்ஸு, நான் மறக்கவே மாட்டேன். வாங்கி அவ்வளோ இறாவும் வேஸ்ட்டாக போயிடுச்சு. அதனால் ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்கு மேலே வேக விடாதீங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் மூடி போட்டு கொதிக்க வச்சுருந்தேன். கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்த்தா தண்ணி வந்து கொஞ்சம் வத்தாமல் இருந்துச்சு. நான் எறா தொக்கு தானே சொல்லியிருந்தேன், கொஞ்சம் தண்ணி வத்தாமல் இருக்கவும் ஸ்டவ்வை வந்து சிம்லேயே வச்சு வந்து நான் வந்து கரண்டி வச்சு கொஞ்சம் கிண்டிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தொக்கு பதத்துக்கு வந்துச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தான் நாங்கள் சர்வ் பண்ணி சாப்பிட்டோம். செம்ம எம்மையாக இருந்துச்சு. இதுக்கு நான் சைடிஷ்லாம் எதுவுமே வைக்கல. ஏன்னா தொக்குன்னும் போதே அது வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இறால் வந்து நிறையா இருக்கும். நாங்கள் வந்து அப்படியே சாப்பிட்டோம். சைடிஷ்னு எதுக்குமே இதுக்கு வச்சுக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, thank you for your support.